நீங்கள் இன்னமும் குணம் ஆகாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதிகமாக தெரிஞ்சு வச்சுருக்கிறதும், அதிகமான விஷயத்தை தேடுறதும், எந்த சிகிச்சை முறைக்கு போனால் குணமாகும்னு ஒரு ஒரு சிகிச்சை முறையாக குறை சொல்லிட்டு புதுசு புதுசாக சிகிச்சை முறை தேடுறதும், சயின்ஸாவோ ஸ்பிரிச்சுவலாவோ நிறைய விஷயங்களை தெரிஞ்சு தெரிஞ்சு இந்த மைண்டில் வச்சு இதை அறிவு குப்பையாக மாற்றினதுனால தான் இன்னமும் நீங்கள் குணமாகலை, நிம்மதியே உங்களுக்கு வரல. தேடிக்கிட்டே இருந்தால் உருப்பிட முடியாது. தேடுறதை நிப்பாட்டிட்டு ஏதாவது ஒன்று தேடுனீங்கல்ல, அதை வச்சு வாழ ஆரம்பிங்க. ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் நல்லா இருக்க முடியும். தேடிக்கிட்டே சுற்றுறது, படிச்சுக்கிட்டே இருக்கிறது, எதையாவது கூகுளில் தட்டி படிச்சுக்கிட்டே இருக்கிறது, யாராவது ஏதாவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுறது, இது என்ன நியாயம்? இது எந்த சிகிச்சை முறை சொன்னாலும் எதில் வேணாலும் போயிட்டே இருந்தால், தேடிக்கிட்டே இருந்தால், லட்ச லட்சமாக பணம் இருந்தால் எவ்வளோ நாளும் செலவு பண்ணிட்டே இருப்பீங்களா? உடம்புங்க அது வீணாக்கலாமா? சீக்கு குணமானா நான் சொல்கிறத கேளுங்க. இது வரைக்கும் சொன்ன எல்லாத்தையும் இது வரைக்கும் யார் யாரெல்லாம் சொல்லி கேட்டீங்களோ, யார் யாரெல்லாம் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சி பாதியில் விட்டீங்களோ, அத்தனையுமே தூக்கி ஒரு ஓரமாக வச்சுட்டு இந்த அறிவு குப்பையெல்லாம் மூட்டை கட்டி தூக்கி போட்டு நான் சொல்கிறதையாவது கேளுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணணும்னா இந்த வீடியோ பாருங்கள், இல்லைன்னா வீடியோ பார்க்காதீங்க, வீடியோ போய் ஸ்டாப் பண்ணிடுங்க. நான் சொல்கிறது எளிமையான மெத்தடு தான் சொல்லுவேன். உணவால் எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருவேன். உங்கள் உடம்பு சரியாகுமா ஆவாதா உணவாலங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ நான் சொல்லித்தரக்கூடிய மெத்தட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முடியுமா முடியாதான்னு பாருங்கள். உங்களால் சாப்பிட முடியுமா முடியாதான்னு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் தேடினதும் அறிவு அறிவு அறிவுன்னு தேடி படித்து படித்து இந்த படித்து நிறைய மைண்டில் வச்சுருக்கிறீங்கல்ல, நீங்கள் கட்டாமல் முன்னேற முடியாது. எப்பயுமே உங்கள் உடம்புல நீங்கள் முன்னேற்றத்தை முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் படிச்சுட்டே இருக்கிறீங்க, தெரிஞ்சுட்டே இருக்கிறீங்க. ஒரு வயிறு கோளாறுனா ஏன் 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 ஏன்னு படிக்கிறீங்க. சர்க்கரை வியாதினா ஏன் வந்துச்சு, அதுக்கு என்ன தீர்வுன்னு படிக்கிறீங்க. படிக்கிறதோடு இருக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிறதோடு இருக்கிறீங்க, நாலு பேர்கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிறதோடு இருக்கிறீங்க. எதையுமே ஃபாலோ பண்ணலை. நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. என்ன செய்யலாம்? தேங்காய் சோறு சாப்பிட்லாம். எப்படி தேங்காய் சோறு சாப்பிட்றது? ரெண்டு கைப்பிடி அவல் எடுத்து தண்ணியில் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு ரெண்டு கைப்பிடி தேங்காய் பூ எடுத்து அந்த அவலில் போடணும். அதை நல்லா கிளறணும். கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுக்கணும். கிளறிட்டு சாப்பிடுங்க. தேங்காய் சாதம் அவ்வளோ அருமையாக ருசியாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் நாட்டு சர்க்கரையோ பனம் வெல்லமோ அதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வேண்டாம். இனிப்பு சுவை தேவைப்பட்டால், இல்லைன்னா அது வேண்டாம். தேங்காய் சோறு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த அவல் ஊற வைக்கிறதே ஒரு பக்குவமாக ஊற வைக்கணும். ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. ரெண்டு கைப்பிடி வெள்ளை அவல் எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற வைக்கும்போது அந்த பாத்திரத்தில் அவல் எவ்வளவு இருக்கோ அந்த அவலை விட லேசாக கொஞ்சம் மேலே இருக்கணும் நீர். அப்படி மூழ்க வைக்கணும். தண்ணிக்குள்ளே இருக்கணும் அந்த அவல். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது.
அது அப்புறம் சோறாக இருக்காது, பொங்கலாக மாறிடும். இது தேங்காய் சோறு, தேங்காய் சாதம். சாப்பிட்டு பாருங்கள் ஒரு தடவை. இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்காம இதை அறிவாக ஏற்றுக்கிட்டு தேங்காய் சோறு சாப்பிட்லாமா, இப்படிலாம் தேங்காய் சோறு ரெடி பண்ணலாமாம்ல இப்படின்னு நாலு பேருக்கு போய் சொல்கிறதுல என்ன பிரயோஜனம்? தெரிஞ்ச அறிவை செஞ்சுக்கிறதுல என்ன பிரயோஜனம்? ஃபாலோ பண்ணால் பிரயோஜனம். அவல் ஊற வைக்கணும், பக்குவமாக அமைதியாக ஊற வைக்கணும். உடனே அவல் அவல் அவல்னா பெரிய அதிசய பொருள் மாதிரி நினைக்கிறது. நாலு கடையில் போய் கேளுங்க, எல்லா கடையிலையும் இருக்குது அவல். நீங்கள் இதுவரையும் தேடினதில்லை, கேட்டதில்லை. எல்லா மளிகை கடையிலையும் இருக்குது, எல்லா இயற்கை அங்காடிலையும் இருக்குது, அத்தனை கடையிலையும் இருக்குது. எல்லா கடையிலையும் போய் கேளுங்க, போய் கேட்டால் தெரியும். அவல் வாங்கி ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். தேங்காய் தெரியுமா உங்களுக்கு? தேங்காய் தேங்காயை உடச்சி அரைச்சி பால் புழிஞ்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். ஆ, பீர்க்கங்காய் தெரியுமா? பீர்க்கங்காய் பீர்க்கங்காய் பூ விட்டு அதில் பிஞ்சு காய் வரும். அந்த காய் வந்தால் ஒரு அஞ்சு நாள் காயை லேசாக வெளியில் வந்த காயை அப்படியே சாப்பிடுங்க. கொத்தவரங்காய் தெரியுமா? கொத்தவரங்காய் முளைச்சி வரக்கூடிய கொத்தவரங்காய் அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம், ருசியாக இருக்கும். கொழுந்து கொத்தவரங்காய். முருங்கைக்காய் தெரியுமா? பூ வெளியில் வரும், அந்த காயை எடுத்து நல்லா அப்படியே ப நல்லா கடிச்சு சாப்பிடுங்க. பூவோட வெளியில் வரும் ஒரு சின்ன காய். அது எப்படி இருக்கும்னா நரம்பு மாதிரி இருக்கும் அந்த காய். அந்த காயை சாப்பிட்டா தான் நம்ம நரம்பு நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்? சாப்பிட்டதுல இல்லை. இப்போ போய் சாப்பிடுங்க. சும்மா யார் வீடியோ கொடுத்தாலும் பார்த்துட்டே இருக்கிறது, யார் என்ன சொன்னாலும் கேட்டுகிட்டே இருக்கிறது, ஆனால் எதையுமே ஃபாலோ பண்ணுறது இல்லை. சகல பிரச்சனைகளும் சரியாகும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டே வாங்க, நிம்மதியாக இருப்பீங்க நீங்கள். உங்கள் பிரச்சனையும் என்ன தெரியுமா? தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சட்டம், இந்தியாவில் மருந்து அழகு சாதன பொருட்களுக்கான சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? அழகு பொருட்களுக்கான மருந்துகளுக்கான ட்ரக்ஸ் அண்டு காஸ்மெட்டிக் ஆக்ட் என்ன சொல்லுது தெரியுமா? நிறைய வியாதிகளை குணப்படுத்த முடியாதுன்னு பல பட்டியல் சொல்லுது. உங்களுக்கான வியாதி உங்களுக்கு தான் வருது, உங்களால் தான் வருது, உங்கள் லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா லைஃப் ஸ்டைல் லைஃப் லைஃப் ஸ்டைலில் சேஞ்ச் பண்ணால் போதுமா? இப்போ லைஃப் டைம் டிசீஸாக மாறி போச்சு எல்லாமே. ஏன்னா நீங்கள் தான் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணவே இல்லை. அப்போ சேஞ்ச் பண்ணால் தான் வியாதி சேஞ்ச் ஆகி நம்ம பாடி சேஞ்ச் ஆகும். நீங்கள் லைஃப் டைம் ஃபுல்லாகவே வந்து ஒரே மாதிரி கேவலமாக வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ லைஃப்பில் லாங் டைம் என்ன இருந்தே தீரும், சீக்கு இருந்தே தீரும், அவ்வளோதான். இப்போ சீக்கு வச்சுக்கிறது யார்? நம்ம தானே. இந்த உடம்பை தங்கமாக வச்சுக்கிறதும் தகரமாக வச்சுக்கிறதும் யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தானே.
நீங்கள் தான் தப்பு பண்ணுறீங்க. இப்போ யார் மாறணும்? நீங்கள் தான் மாறணும். உங்களோட நடைமுறை மாறணும், உங்களோட சிந்தனை மாறணும், எல்லாம் டோட்டலாக மாறணும். இங்கே பாருங்கள், ரெண்டு கைப்பிடி கோதுமை எடுத்து தண்ணியில் ஊற போட்டு காலையில் எந்திரிச்சு மிக்சியில் வச்சு அரைச்சி வடிகட்டி கோதுமை பால் எடுத்து அதில் சம அளவு தேங்காய் பால் கலந்து கொஞ்சமாக பனங்கருப்பட்டியை போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ருசிக்கு முன்னாடி வேறு ருசி நிற்க முடியுமா? எவ்வளோ பெரிய ருசி தெரியுமா? எப்போ பார்த்தாலும் அவிச்சு பொரிச்சு நாசமாக்கி துவம்சம் பண்ணியே சாப்பிட்றது. ஆ, நரகத்தில் தானே போட்டு பொரிச்சு எடுப்பான் நரகத்தில். அப்போ இங்கே நீங்கள் பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன மாறுவீங்க? நரகமாக மாறுவீங்களா இல்லையா? இதில் என்ன ஒரு நியாயத்தன்மை? செய்கிறது பூரா நீங்கள் தப்பு, ஆனால் மற்றவங்களை வந்து அவர் அப்படி நல்லா இருக்கார், இவர் அப்படி நல்லா இருக்கார், நான் மட்டும் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. இந்த உலகம் இப்போ எப்படி ஆகிப்போச்சு தெரியுமா? நல்லா யாருக்காவது சீக்கு வந்துச்சுன்னா தேடி தேடி போய் பார்ப்பாங்க. ஐயோ உங்களுக்கு ஆகிப்போச்சா, உங்களுக்கு புத்துநோயா, உங்களுக்கு சக்கரை வியாதியா, பாவம் நீங்கள் அப்படி சொல்லுவோம். இப்போ யாருக்காவது குணமாக இருக்கார், ஒரு வியாதியுமே இல்லைன்னா அவரை தேடி தேடி பார்க்குறாங்க, அதிசய பொருள் மாதிரி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா, எப்படி வியாதி இல்லாமல் இருக்கீங்க? மனுஷனாக இருந்தால் எல்லாருக்கும் ஏதாவது வியாதி இருந்துகிட்டே இருக்குமே, எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஆச்சரியமாக பெரிய கண்காட்சி பொருள் மாதிரி போய் பார்க்குற உலகமாக மாறி போச்சு. இப்போ கண்ட கண்ட குப்பையும் தின்னுக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் சீக்கிரமாக என்ன பண்ணும்? தங்கம் தங்கமாக சாப்பிடுங்க, தங்கம் தங்கமாக இருப்பீங்க. பப்பாளி சாப்பிட்டா பப்பாளியாக இருப்பீங்க, ஆரஞ்சு சாப்பிட்டா ஆரஞ்சு பழம் மாதிரி இருப்பீங்க, ஆப்பிள் சாப்பிட்டா ஆப்பிள் பழம் மாதிரி சா இருப்பீங்க. நீங்கள் அவிச்சதாக சாப்பிட்டீங்க, நீங்கள் அவிஞ்சு போயிட்டீங்க. பொரிச்சதாக சாப்பிட்டீங்க, நீங்கள் பொரிஞ்சு போயிட்டீங்க. வறுத்து அவிச்சு அடித்து துவைச்சு நறுக்கி கழுவி அதை காய வச்சு நோக வச்சு வேக வச்சிங்க, நீங்களும் வெந்து மண்ணோட மண்ணாக மக்கி நாசமாக போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க நீங்கள். இந்த ஹியூமன் பாடியை மறுபிறவி இல்லாத வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை, துகளோடு துகளாக, பிரபஞ்ச சக்தியோடு சக்தியாக, காற்றோடு காற்றாக கலந்து அப்படியே கரைச்சி கலக்கிறதுக்கு தயாரானமா சாவறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க. பிறந்ததுலேருந்து பிறந்ததுலேருந்து ஒவ்வொருத்தரும் சாகத்தான் ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க. சாகிறதுக்காக சோறு தின்னுக்கிட்டு இருக்கிறீங்க. வெந்ததை தின்னுட்டு விதி வந்து சாகிறதே மேல்னு சாவறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க. எல்லாம் சொல்லுது வயசானா செத்துருவோம், வயசானா செத்துருவோம். வயசானா சாவப்படாது, சாகா வரம் வேணும். இந்த உடம்பு தான் செத்து போவோம், இந்த உடம்பு அழிஞ்சே போவோம், உடம்பு அழிஞ்சிரும். சாகா வரம் வேணும். உங்களுடைய தன்மை அப்படிங்கிறது உயிர்ப்பாகவே எப்போதும் இருக்கணும். அதுதான் சாகா வரம். உடம்பு எப்போ வேணாலும் அழியும், உடம்புக்கு தான் அழிவு, உங்கள் உங்களுக்கு அழிவு கிடையாது. நான்னா யார், நீங்கள் என்ன யார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் யார் அப்படின்னு என்னுடைய வீடியோ இருக்குது, போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ தான் நன்மையான விஷயங்கள் இன்னும் புரிஞ்சுக்க முடியும். என்னுடைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் பாருங்கள், அதில் எல்லாத்தையும் தகவல் தெளிவாக சொல்லியிருக்கிறேன்.
உருப்படாதே தின்னுட்டு உருப்படாமலே போகிறதுக்கு நல்ல பொருள்களை, நல்ல விஷயங்களை, நல்லதை வாங்கி சாப்பிட்டு காய்கறிகளும் பழங்களும் தேங்காயும் நல்ல நிலக்கடலை பருப்புகளும் நல்ல சாத வகைகளையும் விதவிதமாக நன்மையான முறையில் சமைக்காமலே சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கலாம். நிலக்கடலையை ஊற வச்சு சாப்பிடுங்க, ருசி எவ்வளோ அதிகமாக இருக்கும். பேரிச்சம்பழத்தை எடுத்து வச்சு சாப்பிடுங்க. இஸ்லாமியர்களுடைய புனித உணவு மெக்கா மதீனா போங்க, என்ன பிரசாதமாக கொடுப்பாங்க? பேரிச்சம்பழம் தான் கொடுப்பாங்க. கிறிஸ்தவர்கள் கோயிலுக்கு போங்க, என்ன பிரசாதமாக கொடுப்பாங்க? திராட்சரசம் தான் கொடுப்பாங்க. இந்து கோயிலுக்கு போங்க, என்ன கொடுப்பாங்க பிரசாதமாக? தேங்காயும் வாழைப்பழமும் கொடுப்பாங்க. தேங்காங்கிறது ஒரு கனி. அப்போ ஃப்ரூட்ஸ் தான் அங்கே எதுவாக கொடுக்குறாங்கன்னா மக்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. நம்ம தான் பொங்கல், வடை, இட்லி, தோசை இதெல்லாம் இப்போ பிரசாதமாக மாற்றினதெல்லாம் நம்ம நம்ம தான் மாற்றி விட்டுட்டோம். கொண்டக்கடலையை ஊற வச்சு கொடுத்தா அது பிரசாதம். கொண்டக்கடலையை வேக வச்சு கொடுத்தா நம்ம உடம்பு மெந்து போயிடும். அதனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன மாதிரிலாம் கொஞ்சம் நாளைக்கு வாழுங்க. உங்கள் உடம்புல ஒரு மாற்றம் உருவாகும். அந்த மாற்றத்தை பாருங்கள். நைட்டு நீங்கள் என்ன காரணம் சொன்னாலும் ஒத்துக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது எனக்கு கவலை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஒம்போதரை பத்தரைக்குள்ளே தூங்கியே ஆகணும். ஒம்பது மணிக்கு முன்னாடியே தூங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கட்டாயமாக தூங்கணும் ஒம்பது மணிக்கு முன்னாடி. அப்போ தான் நீங்கள் மனுஷனாகவே இருக்க முடியும். நீங்கள் வேலைன்னு சொல்லலாம், இல்லை நைட் ஷிஃப்ட்டு சொல்லலாம், நைட்டு தான் நாடகம் பார்க்குறேன்னு ஒரு காரணம் சொல்லுவீங்க. நான் பள்ளிக்கூடம் விட்டு வர்றதுக்கு சில பேர்லாம் இப்போ பத்தரை மணி ஆயிடுது, நான் பள்ளிக்கூடம் விட்டு வரவே நேரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவீங்க. நைட் ஸ்டடிலாம் படிச்சுட்டு வருவாங்க, லேட்டாக வருவாங்க. இன்னும் சில பேர் ஆஃபீஸ் விட்டு நான் வந்து ட்ராவலில் வந்து சேர்கிறதுக்கு வீட்டுக்கு பதினொன்றரை ஆயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் கடை ஓன் பிஸ்னஸ் பண்ணுவீங்க, கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு பன்னெண்டு மணி ஆயிரும் அப்படி சொல்லுவீங்க. நீங்கள் என்ன வேணாலும் நான்சென்ஸ் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து தேவையில்லாத செய்தி. நீங்கள் சொல்கிறதெல்லாம் காரணமே சொல்லக்கூடாது. காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. உடனே இந்த உலக வாழ்க்கையில் அப்படி தானே இருக்கணும், அப்படி தானே இருக்கணும், இந்த உலக வாழ்க்கையில் அப்படி தானே இருக்கணும் உருவாக்கிக்கிட்டு யார்? நீங்கள் தான். உங்களோட டைமை நீங்கள் ஷெட்யூல் போட்டு பிரித்து நம்ம இரவு நேரம் சீக்கிரம் தூங்கலாங்கிறத நீங்கள் தான் பிளான் பண்ணிக்கணும். நீங்கள் தான் அதை உருவாக்கிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு அதுவாக இருக்குது இதுவாக இருக்குது இப்படி இப்படின்னா என்ன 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 புதுசு புதுசாக சொல்லிகிட்டே இருந்தால் என்னங்கிறேன். புது புது காரணமாக சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. எத்தனை நாளைக்கு இப்படி காரணம் சொல்லிட்டே இருப்பீங்க? யார் என்ன சொன்னாலும் இது முடியுமா, இதை ஃபாலோ பண்ண முடியுமா, அதை ஃபாலோ பண்ண முடியுமா, ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேள்வியாக கேட்குறீங்களா? ஃபாலோ பண்ணுங்களேன். எதையாவது ஒன்று தேங்காய் சோறு சொல்லிக்கிறேன்ல, ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். கேரட் அரைச்சி ஒரு டம்ளரு, தேங்காய் பால் அரைச்சி ஒரு டம்ளரு, ரெண்டையும் கலந்து அதில் ஒரு பத்து சொட்டு லெமன் விட்டு கலக்கி குடிச்சு பாருங்க. உங்களோட உயிர் சக்தியோட திறன் என்னன்னு தெரியும்ல.
சைவமாக தான் இருக்கணும், அசைவமே சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் எடுக்கும் பொழுது சைவ உணவு தான் எடுக்கணும். ஆமாம், இதெல்லாம் மீறி நீங்கள் வேறு ஏதாவது உணவு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சைவ உணவை சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை மாதம் இப்போ நான் சொன்ன மாதிரி வாழ்ந்து பாருங்கள். ஒரு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு நாளைக்கு இப்போ நான் சொன்ன உணவுகளை மட்டுமே மீண்டும் மீண்டும் எடுத்து எப்பயாவது ஒரு நேரம் நல்ல உணவு ஏதோ ஒரு சமைச்ச உணவாக உங்களுக்கு தோணுச்சு, இதுதான் நன்மையாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சமைச்ச உணவை ஏதோ ஒரு நேரம் ஒரு சைவ உணவை அரை உர வேக்காட்டில் எடுத்துக்கோங்க. ஆமாம், அசைவம் கூடவே கூடாது. ஒரு ஒன்றரை மாதம் நான் சொல்கிற மாதிரி தான் வாழ்ந்து பாருங்களேன். லைஃப்பை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்களேன். லைஃப்பை சேஞ்ச் பண்ணால் எல்லாமே மாறும். ஃபுட்டை சேஞ்ச் பண்ணால் ப்ளட்டு மாறும். ப்ளட்டு மாறுச்சுன்னா அந்த பாடி மாறும். பாடி மாறிடுச்சு அப்படின்னா இருக்கிற வியாதி காணாமல் போயிரும்ல. வீட்டை சுத்தம் பண்ணால் அழகாக நாற்றம் போயிருங்க. வீட்டில் எலி செத்து போச்சு, எலியை தூக்கி போட்டு வீட்டை கழுவி விட்டிங்கன்னா வீடு சுபிட்சமாயிரும். செத்து போன எலி மேலே எப்போ பார்த்தாலும் மருந்து அடித்து அந்த எலியை அங்கேயே வச்சுக்கிட்டு நாறாமல் பாதுகாத்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதை சில பேர் எலி செத்து போனால் என்ன பண்ணுறது, சுற்றி மருந்தை போட்டு சென்ட்டு போட்டு சாம்பிராணி போட்டு வீட்டு எலி செத்த எலியை சுத்தம் பண்ணுறது இல்லை, அப்படியே வச்சுக்கிறது. அது நல்லது நியாயமா? அது செத்து எலி செத்து போய் தூக்கி போடணும்ல. அது மாதிரி அந்த உடம்பு கெட்டு போச்சு, உடம்புக்குள்ளே குப்பை இருந்துச்சுன்னா குப்பையை தூக்கி போட்டு நல்லா இருக்கணும்ல. குப்பையை உள்ளே வச்சுக்கிட்டு வேறு நாத்தோட சென்ட் அடிச்சுக்கிட்டே திரிகிறீங்க. குப்பையை உள்ளே வச்சுக்கிட்டு மருந்து போட்டுக்கிட்டு வியாதியை கண்ட்ரோலில் வச்சுருக்கிறீங்க. வீட்டுக்குள்ளே பாம்பு வந்தால் விரட்டுறீங்க, ஒருத்தருக்கு பேய் பிடிச்சா விரட்டுறீங்க, நோய் பிடிச்சா விரட்ட மாட்டேங்கிறீங்க, ஒரு சீக்கு வந்தால் விரட்ட மாட்டேங்கிறீங்க. என்ன அநியாயம் அது? ஆ, கண்டதையும் தேடிக்கிட்டே இருக்கிறது தான் நீங்கள் கெட்டு போனதுக்கு காரணம். உருப்படவே முடியாதுங்கிறேன். உருப்பிட்டு மனிதனாக மிக தெளிவாக ஒரு ஆன்மீக பண்போட ஒரு நல்ல மனதோட தூய உடல் மன ஆத்மாவோட நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் தேடுறதுக்கெல்லாம் கட்டப்பட்டு நிப்பாட்டிட்டு எதெல்லாம் தேடுனீங்களோ அதில் எதையாவது ஒன்றை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா எத்தனையும் எரேஸ் பண்ணிட்டு இப்போ நான் சொன்னதையாவது ஃபாலோ பண்ணுங்கள். வியாதியும் குணமாகும், மனசும் தெளிவாகும். இதெல்லாம் எதையுமே ஃபாலோ பண்ணாமல் குணமாகுமா, இதில் குணமாகுமா, அதில் குணமான்னு லட்ச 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 லட்சங்களாக லட்சோப லட்சம் பணங்களை செலவு செஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, பைசா பிரயோஜனம் இல்லை. ரெண்டு நாளைக்கு உண்ணாவிரதம் இருங்க, மிகச்சிறப்பாக இருக்கும் உடம்பு. எதையுமே சாப்பிடாதீங்க, தண்ணி மட்டும் குடிங்க, இல்லை ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருங்க. வேறு எதையுமே உண்ண வேண்டாம். நீங்கள் இதுவரையும் சாப்பிட்ட எந்த சாப்பாடும் வேண்டாம், எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு இருங்க. முடியுமான்லாம் கேட்கக்கூடாது. முடியும், இறங்குனா தான் முடியும். இறங்கி வேலை செய்யணும், ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான். செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கலாம். ஆயுஷ்மான் இயற்கை வாழ்வியல் பயிற்சி மையம் நேரடியாக குன்றத்தூரில் சென்னைக்கு சென்னைக்கு பக்கத்தில் ஒரு அற்புதமான இயற்கை மையம். வாங்க வந்து கலந்துக்கங்க. சென்னை குன்றத்தூரில் அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் புதுப்பேரில் மிகச்சிறப்பான அற்புத இயற்கை வாழ்வியல் பயிற்சி மையம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மே மாதங்களில் இந்தியாவில் ஆகச்சிறந்த அதி உயர்ந்த தரமான ஒரு இயற்கை உணவுகளோட பயிற்சி நம்ம கொடுக்குறோம்.
இதுவரை நீங்கள் சாப்பிடாத உணவு சுவைகளை இங்கே அனுபவிக்க முடியும். அற்புதமாக இருக்கும். நேரடியாக வாங்க. தென்றலோட ஆயுசு நூறு பயிற்சி. எவ்வளோ நாளைக்கு நீங்கள் வாழ்கிறீங்களோ அவ்வளோ நாளைக்கு உடம்புலையும் தொந்தரவு இல்லாமல் வாழலாம், உள்ளத்துலேயும் தொந்தரவு இல்லாமல் வாழலாம், கவலை இல்லாத வாழ்க்கை. ஆயுசு நூறு அப்படின்னா நம்ம வாழக்கூடிய நாளில் ஒவ்வொரு செகண்டும் ஏதாவது வியாதியில் செத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படி சாகாமல் விரும்பி சாகலாம். நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் என்ஜாயாக இருக்கலாம். நீங்களாக நினச்சா சாகணும், இல்லாட்டி உயிர் போகக்கூடாது. ஆயுசு நூறு. ஆயுசு நூறுனா நூறு வயசுன்னு கணக்கு இல்லை. வாழும் வரை மிகச்சிறப்பாக வாழ்வது, இருக்கிற வியாதியை குணப்படுத்தி இந்த உடம்பை எப்படி வளமாக வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு அற்புத பயிற்சி. ஏப்ரலில் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு இது மே மாதம். ஏப்ரலில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இது ஏப்ரல் மாதம். இருபத்தி நாலாம் தேதி அப்படின்னா முதல் நாளே வந்துடணும். ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய பயிற்சிக்கும் இதே மாதிரி நீங்கள் முதல் நாளே வந்துடணும். ஏப்ரல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, அப்போ இருபத்தி அஞ்சாந்தேதி நீங்கள் முதல் நாளே வந்துடணும். இது ஒரு அற்புத பயிற்சி. எல்லா உலக நாடுகளிலும் நடக்குது, மாதம் ஒரு முறை. இப்போது மலேசியாவில் பயிற்சி இருக்குது, சிங்கப்பூர்லேயும் பயிற்சி இருக்குது. எல்லா நம்பருமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சிகளை வந்து யாரும் குணமாக இருக்கிறாங்களான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று உருவாகும். எல்லாமே மெடிக்கல் ப்ரூஃபோட குணமாக இருக்கிறாங்கங்கிறதுக்கான ப்ரூஃப், உணவுகளால் குணமாக இருக்கிறாங்கிற ப்ரூஃப் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க்கில் இருக்குது. நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இந்த பயிற்சிக்கு வந்தால் என்ன தான் அப்படி அதிசயம் நடக்குது அப்படின்னு பதினேழு நிமிட வீடியோ ஒன்று இருக்குது, அதையும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும். நேரில் வாங்க, நன்மைகள் கோடான கோடி உங்களுக்கு நடக்கும்.